அவங்க கார்பரேட் நலனுக்காக என்ன ஒரு குழு வந்து உருவாகும். அந்த குழு வந்து மற்றவங்களை குழு அழைக்காததுக்கு சில சித்தாந்தம் பயன்படுத்துவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சுல இருந்து முசோலினி தான் போதும். நான் ஹிட்லர் எல்லாத்தையும் தெரியும். ஹிட்லருக்கு முன்னாடி முசோலினி இருக்கிறாரு, அவர் தான் பாசிசம். ஆக்சுவலி ஹிட்லர் வந்து நாசிசம் சொல்லுவாங்க. நாசிசங்கிறது வேற டைப் பாசிசம். பாசிசங்கிறது ஒரு குழு என்ன பண்ணா நாம் தான் இங்க ஆளு வர்க்கமா இருக்கிறோம், நமக்கு எதிராக எல்லாம் இருக்கிறாங்கன்ட்டு யாராவது ஒரு மைனாரிட்டி வந்து கை காட்டுறது, இல்லை அங்க இருக்க ஒரு ஒடுக்கப்பட்ட பிரிவு கை காட்டிட்டு இவங்க அவங்களுடைய செல்வத்தை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கடத்தை அது தேசியவாதத்தை கொண்டு போயிடுவாங்க. தேசியத்துக்கு எதிராக நீங்க கேள்வியே கேட்கக்கூடாது, அனைத்தும் தேசியத்தின் பெயரா செய்யப்படுது, இங்க எது செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு தான் கொஞ்சம் கொண்டு போவாங்க. நாட்டுக்கு நல்லது, நாட்டுக்கு தேசப்பற்று வலுவா பண்ணிட்டு மக்களை வேற எதுலையுமே உங்களை கண்ணை திருப்போட மாட்டாங்க. நீங்க எதை தொட்டாலும் தேச பாதுகாப்புமாங்க. அவர் நாலு பேர் சுட்டுக் கொள்வாங்க, தேச பாதுகாப்பாங்க. ஒரு ஒருத்தர் ரெண்டு கம்பெனி இடிக்கப்படும், தேச பாதுகாப்புமாங்க. ஒரு ஐநூறு பேரை கலைப்பாங்க, ஏன்னா அங்க குற்றவாளிம்பாங்க. இப்படி எல்லாத்தையும் அந்த பேர்ல வந்து உருவாக்குவாங்க. இது யாருக்கு நன்மை பயக்குன்னா அது உச்சகட்டத்துல இருக்கிற ஜனநாயகத்தை காலி பண்ணும் ஃபர்ஸ்ட். அடுத்ததான் கார்பரேட் நலனுக்கான திட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு வகையா இருக்கும். ஹிட்லர் காலத்தையும் அதான் நினைச்சு இப்ப அதான்.
ஃபேசிசம் பற்றியான கேள்விகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. ஃபேசிசம் வந்து இவர் வந்து முனைவர் லாரன்ஸ் பிரின்ஸ் அவர் வந்து ஜெர்மனியில் வந்து ஹிட்லர், இத்தாலியின் முசோலினி, ஸ்பெயின் பிராங்கோ, இந்தோனேசியாவின் சுகர்தோ, சிலியின் பிளாண்டோ ஆகியோரின் பாசிச ஆட்சிகளை பற்றி ஆட்சி செய்தவர். இந்த ஆட்சிகளின் பதினான்கு பொதுத்தன்மைகளை பிரின்ஸ் கண்டுபிடித்தார். இவ்வாறு பாசிசத்தின் பொது அடையாளங்களை எது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு அவர். நான் ஒன்று ஒன்றா படிக்கிறேன், அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒன்று ஒன்று வலிமை மிக்கதாக தொடரப்படும் தேசியவாதம், நாற்றுப்பற்று மிக்க சொல் தொடர்கள், முழக்கங்கள், குறியீடுகள், பாடல்கள் இவற்றை பிற பிரச்சார உத்திகளை திட்டமிட்டு பயன்படுத்துவதன் மூலம் தேசியவாத போக்கை பாசிச ஆட்சிகள் உருவாக்கும் பொழுது இடங்களில் பறக்க விடப்படும். உடை முதலியான முதலியானவற்றின் மீது பதிக்கப்படும். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் கொடிகள் பார்வைக்கப்படும். நீங்கள் உங்களுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன்னா, நீங்கள் டிவி டிவியில் வந்து நம்ம இது பண்ணுவாங்க, என்னது நம்ம டிஸ்கஷன் நடக்குது இல்லையா, எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸுக்காரங்க பங்கு கொள்கிறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் பங்கு கொள்கிறாங்க. நீங்கள் வந்து பாஜக பங்கு கொள்கிற சாதாரண ஒரு எல்லா நீங்கள் வந்து நீங்கள் பிரைம் மினிஸ்டர் வந்து சாதாரண ஆட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிம்பிள் இருந்துகிட்டே இருக்கும். என்ன சிம்பிள்?
தாமரை.
தாமரை சிம்பிள் இருந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் ஒருத்தன் கூட வந்து இந்த தொலைக்காட்சியில் வந்து பேசுறதே கிடையாது. நீங்க காங்கிரஸ்காரங்க பேசுவாங்க, எல்லா காங்கிரஸ்காரங்க பேசுறது கிடையாது, திமுக காரங்க பேசுறது கிடையாது, எவனுமே பேசுறது கிடையாது. ஆனா திட்டமிட்டு இவன் வந்து தன்னுடைய சிம்பிள்ஸ், அதாவது பெருமை மிகு சிம்பிள்ஸை வந்து உரு இந்த சிம்பிள்ஸை உருவாக்குறது, அடையாளத்தை படுத்துறது.
அடையாளப்படுத்துறது.
அது அது தேசியவாதத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது வந்து மனித உரிமைகளை புறந்தள்ளுதல். பாசிச ஆட்சியில் மக்கள் மனித உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பல நேர்வுகளில் பாதுகாப்பு தேவை, எதிரிகள் பற்றி அச்சமூட்டல் ஆகியவற்றின் காரணமாக மனித உரிமையை புறக்கணிக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். மக்கள் நீண்டகால சிறையடைப்பு, அரசியல் படுகொலைகள், சட்ட வரம்புகளை மீறி அரசு செயல்படல், அதிதீவிர பாதுகாப்பு முறைகள் முறைகள் முதலியவற்றை ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லது இவற்றை மற்ற வகையில் நோக்கும் போக்கை ஏற்கிறார்கள். அதாவது மனித உரிமைகள்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய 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 பிரச்சனையே கிடையாது. அந்த பேசிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு கொண்டு வரக்கூடிய சட்டங்கள், அதாவது பொடா சட்டத்திலிருந்து எல்லா சட்டங்களும், உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூபி அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து புல்டோசர் ராஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பொதுவான எதிரியை அடையாளம் காணுதல்.
நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குற்றவாளியை வந்து வரான், ஒரு குற்றம் செய்யறான், ஒரு கொலை செய்யறான், இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனை செய்யறான்.
தேசியவாதிகளுடைய தேசிய பெருமிதம்
உடனே பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த ரெண்டு நாள்ல பார்த்தீங்கன்னா ஒரு புல்டோசர் வச்சு அவன் வீட்டையே இடிச்சிடறாங்க.
தேசிய பெருமிதம் கொள்ள வேண்டியது.
ஒரு முஸ்லீம் வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைல மாட்டுறாங்க, அவ அவரை அவர் வீட்டையே முழுக்கவே இடிச்சு தரமட்டமாக்கிறாங்க. இது வந்து நார்த் இந்தியாவில் சர்வசாதாரணமாக, அது கேஸ் நடக்கல, வழக்கு நடக்கல, எதுவும் நடக்கல. ஆனா நீங்க வந்து புல்டோசரை வச்சு இடிக்கிறது வந்து வட இந்தியா முழுக்க வந்து நடந்துட்டு இருக்கு. இது இனி வந்து தொடரப்போகுது, இந்தியா முழுக்க வந்து தொடரப்போகுது. அடுத்து இன்னைக்கு நாம வந்து வழக்குகள் வந்து நடக்கிறது. இப்போ ஒரு இப்போ நம்ம மேல ஒரு குற்றம் சொல்றாங்க, சுமத்துற சுமத்துறாங்க வச்சுங்களேன். நீங்க வந்து இங்க பிஜேபி ஆட்சி வந்துன்னா உடனே வந்து அடுத்த நிமிஷம் வந்து யார் யாரு அவங்களுடைய சொந்த வீட்டை மட்டும் இடிச்சிருது, கடைகளை இடிச்சிருது பிரச்சனை. இந்த மாதிரி மனித உரிமைகள் மீறல் என்பது எல்லா விதத்திலையும் வந்து சாதாரண சாதாரண ஒன்றுமே இருக்காது. ஒன்றுமே ஒரு பேச்சுரிமை, ஒரு சாதாரண டிவியில பேசியிருப்பாரு. நீங்க வந்து இவரை ஒரு ஜேஎன்யூ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பேர் என்னது, உமர் காலித்.
உமர் காலித்.
உமர் காலித் நாலு வருஷமா ஜெயிலில் இருக்காரு, இன்ன
இன்ன வரைக்கும் விடல.
இன்னை வரைக்கும்
வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்காரு. ஒண்ணுமே இல்லை, அவர் பேசுறாரு, அவ்வளவுதான். அவர் எந்த வித ஆயுத குழுக்களோட தொடர்பும் கிடையாது, எதுவுமே அது மாதிரி எதுவுமே கிடையாது. அவர் வந்து மக்களுக்காக பேசிட்டு இருந்தார், மனித உரிமைகளுக்காக பேசிட்டு இருந்தார், அவ்வளவுதான். அதுக்காக இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக வந்து இன்னும் வந்து ஜெயில தான் இருக்காரு. அப்போ உண்மையாகவே வந்து மனித உரிமைகள் வந்து மனித உரிமைகளை வந்து இந்த மாதிரி திசை திருப்பி விட்டு அவங்க வந்து தேசம் தான் முக்கியம், போர் வந்துச்சுன்னா நீங்க மனித உரிமைகளை மொத்தத்தையும் காலி பண்ணுவாங்க. மூணு, பலியாடுகளை எதிரிகளை அடையாளம் காணுவதில் உள்ள பொதுத்தன்மைகள். இது குழும அல்லது மத சிறுபான்மையினர், தாராளவாதிகள், பொது உடைமையாளர்கள், கம்யூனிஸ்டுகள், சமூக உடைமையாளர்கள், சோசலிஸ்டுகள், தீவிரவாதிகள் முதலியோனரை பொது அச்சுறுத்தலாக அல்லது எதிரியாக கருதி அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்று பொத்தாம் பொதுவாக நாட்டுப்பற்று போக்கால் மக்களை நம்ப வைக்கப்படுதல்.
அங்கங்க போய் எக்ஸாம்பிள் சொல்றதா ரொம்ப நேரம்.
பொது எதிரிகளை வந்து காட்டிட்டே இருக்கிறது பொதுத்தன்மைகள். அதாவது இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் மக்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து முதல் டார்கெட். ரெண்டாவது வந்து கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டுகள் வந்து என்னது, நீங்க திருப்பி திருப்பியும் வந்து அவங்க அவங்க ரெண்டு டார்கெட் தான் வந்து வெளிநாட்டுக்காக. ஒன்று ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து இஸ்லாமியர்கள், ரெண்டாவது வந்து கிறிஸ்தவர்கள், இல்லாட்டி வந்து கம்யூனிஸ்டுகள், மூணாவது வந்து இது. இப்படி ஒரு டார்கெட் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஃபிக்ஸ் பண்ணிட்டுக்குள்ள இதுக்குள்ள எல்லாத்தையும் வந்து இணைச்சிருவாங்க. எந்த பிரச்சனையும் சொன்னாலும் வந்து என்னது, ஆ ஆமா
ஃபைவ் எம் ஃபைவ் எம்னு சொல்கிறேன். கம்யூனிஸ்டுகள், அதாவது அது முஸ்லீம்கள், மிஷினரி, அப்புறம் என்ன அந்த மாதிரி ஒரு அஞ்சு எம்.
ஆ இந்த மாதிரி வந்து என்னது பொது அடையாளங்களை வந்து இது பொது எதிரி பலியாடுகள் இவங்கெல்லாம் வந்து இவங்க காலி பண்ணியாகணும், இருக்கே கூடாது இவங்க இப்படி என்று கொண்டு வருது. ராணுவ மேலாதிக்கம் அதிக அளவில் உள்நாட்டு பிரச்சனைகளில் நிலவும் அதே சமயத்தில் உள்நாட்டு தேவைகளை நிராகரித்து அரசின் நிதி கணக்கு வழ நிதி கணக்கு வழக்கில்லாமல் இராணுவத்துக்கு அளிக்கப்படும். இராணுவ படையும் படை வீரர்களும் கவர்ச்சி மிக்கவர்களாக ஆக்கப்படுவார்கள். இது சாதாரணமாக பார்க்கலாம். மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு இராணுவத்துக்கு ஒதுக்குறாங்க. இன்னைக்கு வந்து பட்ஜெட்ல வந்து நாலு பர்சன்ட்டுக்கு மேல வந்து வந்து ஒதுக்கியிருக்காங்க.
tholar பதினேழு பெர்சன்ட் ஆயிடுச்சு தோழர். டிஃபென்ஸ்க்கு எவ்வளோ tholar? How many percent? What what is the percentage of for the defence?
Budget.
Budget budget they allocated.
Exactly, I have to check anyway. First is interest, second is defense. Maybe twelve percent.
More than more than thirteen percent.
Fifty eight percent.
Right, more than thirteen percent அந்த மாதிரி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிலிட்டரி ட்ரெஸ்ல வந்து இவங்க யாரு? இன்னைக்கு மோடி வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்டரி ட்ரெஸ் போடுறது வந்து இன்னைக்கு இது வரைக்கும் வந்து எந்த பிரைம் மினிஸ்டர் இது வரைக்கும் வந்த பிரைம் மினிஸ்டரோ யாருமே வந்து மிலிட்டரி ட்ரெஸ்ல வந்ததே கிடையாது. இது வரைக்கும் போர் நடக்கிற சமயத்தில் கூட மிலிட்டரி ட்ரெஸ்ல வந்தது கிடையாது. ஆனால் சர்வசாதாரணமாக மிலிட்டரி ட்ரெஸ்ல வந்து என்னது ஒன்று ஒரு சாதாரணமாக ராணுவ இதுக்கு போய் ஒரு பங்கு போடுறதுன்னா அவங்களுக்கு வர்றது, அவங்களை கட்டி பிடிக்கிறது, அது வந்து என்னது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு உணர்வு. என்னது மிகைப்படுத்தப்பட்ட ராணுவ வீரர்களை பற்றி அவங்க பல பிரச்சனைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை என்னவோ வந்து ஒரு தெய்வீக நிலைக்கு கொண்டு போய் இருந்தது அதீதமாக வந்து கொண்டாடுறது கொண்டா கொண்டாடுறது வந்து வந்து அது ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு நாடு இருக்குன்னா நாட்டுக்கு ஒரு ராணுவம் தேவை என்பது வேறு.
அதீதமாக காட்டுறது.
ஆனா நீங்க வந்து அவர்களுக்காக வந்து கணக்கு வழக்கு இல்லாம செலவு பண்றது, அந்த பிரச்சனைகளை வந்து என்னது ரொம்ப வந்து மிக கவர்ச்சிகரமாக்குறது. ராணுவ வீரர்கள் பிரச்சனைகள் வந்து ரொம்ப கவர்ச்சியா காட்டுறது. அவங்க தான் நீங்க ராணுவ வீரர்கள் பத்தி நீ எதுவுமே பேசவே கூடாது, அவங்க ஊழல் செய்தா பேசக்கூடாது, ராணுவத்தில் ஊழல்னா பேசவே பேசாதன்றாங்க.
இந்த அக்னி பாத் கொண்டு வந்தாங்களே, அது இதுல வருமா?
நீங்க
அக்னி பாத் அந்த கான்செப்ட் இதுல வருமான்னு கேட்டேன் பாசிசத்துல.
அக்னிபாத் வந்து அது வேற கான்செப்ட். அதுக்கு அது அது வந்து நீங்க அது ஆ அக்னி அக்னிபாத்ல வந்து என்னது இவங்க வேற கான்செப்ட் கொண்டு வராங்க. ஏன்னா வந்து என்னது அக்னிபாத்ல வந்து அவங்க வந்து அவனுடைய ஒன்று வந்து வேலையில்லா பிரச்சனைகளுக்கு இது டார்கெட்
ஒப்பந்த தொழிலாளர்கள் அதான் அது பிறகு
அது வேற.
ஆ அது வேற பிரச்சனை பேசணும். பால்நிலை ஆதிக்கம். பாசிச நாடுகளின் அரசாங்கங்களில் மிக அதிகமாக ஆணாதிக்க போக்கு காணப்படும். பாசிச ஆட்சிகளில் பழமைவாத பால்நிலை உறவுகள் மேலாதிக்க பிடியோடு கட்டி காக்கப்படும்.
இல்ல.
தேசிய கொள்கை அளவிலும் சட்ட அளவிலும் பால் அளவிலும் ஆண்மைக்கு மேல்நிலைக்கு தலைவணங்குதல் போற்றப்படும். ரொம்ப சர்வசாதாரணமாக இன்னைக்கு மனுஸ்மிருதி தான் வந்து நீங்க வந்து பெண்கள் ஆண்களுக்கு ஈக்குவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சர்வசாதாரணமாக வந்து இன்னைக்கு வந்து பேசுறாங்க. என்னது பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வந்து என்னது அவங்க வந்து எதுவுமே இல்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் சப்ஹியூமன். இந்தியாவில் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரம் வருஷமாக இந்தியாவில் சப்ஹியூமன் தான், அப்படிதான் இருக்கு. இன்னும் வந்து பெண்களே வேலைக்கு போகக்கூடாது அப்படின்றாங்க. என்னது நிறைய பேர் வெளிப்படையாகவே பிஜே பாஜக சேர்ந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் காரர்கள் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள வேலை செய்யணும், பெண்களையே வெற்றியை சொல்ல வைக்கிறாங்க. அதை இதுல என்ன பிரச்சனைனா பாஜக சேர்ந்த ஆர்எஸ்எஸ் சேர்ந்த பெண்களே, பார்ப்பன பெண்கள், குறிப்பாக பார்ப்பன பெண்கள் வந்து இந்த விஷயத்தை தெளிவாக மிக வந்து வீட்டுக்குள்ளே இருங்க, நீங்க பஜனை பாடிட்டு இருங்க அப்படின்றது தான் அவங்களுடைய, ஆண்களுக்கு சேவை செய்யுங்க அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. இது வந்து மூன்றாவது பால், ஐந்தாவது பால்நிலை ஆதிக்கம், வெகுஜன ஊடகங்களை கட்டுப்படுத்துதல். சில நேரங்களில் ஊடகங்கள் அரசாங்கத்தால் நேரடியாக கட்டுப்படுத்துதல். ஆனால் பல நேரங்களில் அரசாங்க விதிமுறைகள் அல்லது ஊடக நிர்வாக அலுவலர், ஊடக சுதந்திர ஆதரவு பேச்சாளர் ஆகியோர் மூலம் மறைமுகமாக கட்டுப்படுத்தப்படும். குறிப்பாக போர்க்காலங்களில் தணிக்கை மிக பொதுவானதாக மாற்றப்படும். இது வந்து இது ரொம்ப ப- பழசது. ஆனா இன்னைக்கு வந்து மோடி வந்து மிக அதிக அளவுல இங்க இருக்கிற பார்ப்பனியம் என்பது என்னது மிக அதிக அளவுல வந்து பிரச்சாரம் பண்றாங்க. ஆஹ் வந்து ஊடகம் முழுக்கவே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. என்னது இன்னைக்கு வந்து முழு என்டையரான ஆங்க வட இந்திய ஊடகம், தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாவற்றையும் வந்து காசு கொடுத்து அவங்க வந்து அவங்க காசு போய் வாங்குறதெல்லாம் வந்து அந்த அந்த ஊடகத்தை கொடுத்து அவங்கள வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து பாலிமர் டிவி எடுத்து தமிழ்ல எடுத்த எல்லா டிவியும் பார்த்து பாருங்க. எக்ஸப்ட் எனக்கு தெரிஞ்சு வந்து என்னது இதுதான் நினைக்கிறேன். அது ஒரே ஒரு டிவி மட்டும்தான் இருக்கா?
Sun News.
ஆ?
சத்தியம் சத்தியம்.
சத்தியம் டிவி மட்டும்தான் இருக்கு. மற்ற டிவி எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரியே தெரியல. மற்ற டிவி எல்லாமே வந்து இவங்க இவங்க ஏதோ விதத்துல வந்து அவங்களுக்கு வந்து இதுக்கு போயிடுறாங்க. எதுக்குள்ள அந்த பிஜேபிக்கு முடி நேரடியாக நேரடியாக போறவங்க இருக்காங்க, அவங்களுடைய ஒளிபரப்புல இருக்காங்க எல்லாமே. இதே மாதிரி மைய ஊடகத்துல வந்து நீங்க வந்து ஆங்கில ஊடகத்துல எதுவுமே கிடையாது. மியான் ஒரு எம்ஐஏ ஒயின் அது மட்டும் தான் நான் நினைக்கிறேன். மீதி எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து இது அவங்களுக்கு ஊதுகுழலாக செயல்படக்கூடிய ஊடகங்களாக மாத்திட்டாங்க. இது மட்டும் இல்ல, ஆ கோடி மீடியா, அதான் கோடி மீடியா தான் சொல்றாங்க. அதே யூடியூபர் இது பொது ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய செல்வாக்கு தான் மிக அதிகம். இந்த வெகுஜன ஊடகங்களை பயன்படுத்துவதில் வந்து பிரச்சாரத்தை பயன்படுத்துவதில் வந்து ஏற்கனவே இவங்க கை தேர்ந்தவர்கள் வந்து பார்ப்பனர்கள். ஏன்னா ரெண்டாயிரம் வருஷம் வந்து அவங்களுக்கு அனுபவம் இருக்கு. அது மேலாக வந்து அவர்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து தொலைக்காட்சிகளிலும் எல்லாத்துலேயும் வந்து பார்ப்பனர்களும் உயர்நிலை சாதிகளை சேர்ந்தவர்கள் தான் வந்து இருக்காங்க. அவங்க முழுக்கவே வந்து இந்த இதுக்குள்ள வந்து கொண்டு வந்துடுறாங்க.
Natarajan tholar சுருக்கமாக முடிங்க.
தேசியம் இல்லை முடிச்சிட படிச்சு முடிச்சிருந்தோட தேசிய பாதுகாப்பு என்று அழைக்கப்படும். தேசிய பாதுகாப்பு பற்றிய பயம் மக்கள் முழுவதையும் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் கருவியாக அரசாங்கத்தில் பயன்படுத்தப்படும். தேசிய பாதுகாப்பு எதுக்கத்தான் தேசிய பாதுகாப்பு? ஏதாவது பிரச்சனைனா மக்கள் பார்க்கணும்னா தேசிய பாதுகாப்பு உலக கவனிக்கணும்.
சசி tholar
அரசாங்கமும் மதமும் பின்னி பிணைத்தல். பாசிச நாடுகளில் அரசாங்கம் நாட்டில் மிக பெரும்பாலானோர் பின்பற்றும் மதத்தை பொது கருத்தை திறமையாக கையாளுவதற்கான கருவியாக பயன்படுத்தும். முதன்மையான சமய போக்குகள் அரசாங்கத்தின் கொள்கைகள் அல்லது செயல்பாடுகள் முற்றிலும் எதிரானதாக இருந்த போதிலும் அரசாங்க தலைவர்கள் மதம் சார்ந்த செயல்பா தொடர் சொற்தொடர்களை முழக்கங்களை பொதுவாக பயன்படுத்துவார்கள். பிஜேபி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட்டுடைய அரசாங்கம், ஒரு நவீனமான கார்பரேட்டுடைய அரசாங்கத்தினுடைய நிதி மூலதனத்தினுடைய அரசாங்கமா செயல்படுது. ஆனா இன்னொரு மிக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழமைவாத ஒரு ஒரு சொல்லாடல்களை தொடர்ச்சியா பயன்படுத்திட்டே இருக்காங்க. உங்களுக்கு நமக்கு எளிதாக இது வந்து புலப்படும். நீங்க நீங்க இதை வந்து ஆய்வு பண்ணா ரொம்ப மதத்தை எப்படி வந்து இன்னைக்கு எல்லாமே tholar வந்து ஜேம்ஸ் வந்து எப்படி வந்து உலகம் முழுக்க வந்து மதமும் ஃபேஷனும் பின்னி பிணைஞ்சிருக்கு. இங்கிலாந்து இலங்கையிலும் சரி, இல்லாட்டி பர்மாவிலும் சரி, இல்லாட்டி வந்து அமெரிக்காவில் வந்து ஒவ்வொரு மதமும் வந்து ஃபேஷனை விட எப்படி பிணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதலாளித்துவ குழுமங்களின் அதிகாரங்கள் அதிகாரம் பாதுகாக்கப்படும். அதிகார மேட்டுக்குடியும் அரசாங்க வணிக உறவுகள் ஆகிய இரண்டிலும் ஆதாயங்கள் அடையும் அதிகாரத்தில் இருக்கும் அரசாங்க தலைவர்கள் பினாமிகளும் பாசிச நாடுகளில் தொழில்துறை வணிக கொடுங்கோலர்களாக இருப்பார்கள். இது ரொம்ப தெரிஞ்ச வெளிப்படையான விஷயம். அதானி அம்பானிக்கு மட்டும்தான் யாரு இவங்களை பொறுத்த வரைக்கும் அது இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயமாக ஒரு குடும்பம், ரெண்டே ரெண்டு குடும்பம் மட்டும்தான் வந்து இங்க வந்து அதிகாரத்தில் இருக்கு. காலையில் கூட செய்தி என்னன்னா ஒரு இதுல வந்து அதானி மட்டுமே வந்து இந்தியாவுடைய ஜிடிபியில வந்து பத்து சதவீதத்துக்கு மேலான ஜிடிபி வந்து அவனுடைய இது மட்டும் இருக்கு. அதே மாதிரி அதானி அதானி வந்து இன்னைக்கு எல்லாமே இந்தியா முழுக்க இருக்கிற எல்லாமே வந்து கைப்பற்றி வந்து அதை எளிதாக வந்து கைப்பற்றி நடக்குது. உழைப்பாளர் ஒடு வலிமை ஒடுக்கப்படும். பாசிச அரசாங்கங்களுக்கு அமைப்பாக ஒருங்கிணைந்த உழைப்பாளர் வலிமை மட்டுமே ஒரே அச்சுறுத்தலாக இருப்பதால் தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்கங்கள் முழுமையாக அழிக்கப்படும் அல்லது ஒழுக்க ஒடுக்கப்படும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலாளர் நல சட்டங்கள் வந்துடுச்சு உங்களுக்கு. இப்போ வந்து இந்த தொழிலாளர் நல சட்டங்கள் முழுக்கவே பார்த்தீங்கன்னா வந்து தொழிலாளர்களுடைய மொத்த உரிமையை வந்து பறிச்சிருக்கு. இது விரிவாக வந்து பேசப்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இது சம்பந்தமாக வந்து இன்னைக்கு வந்து தொழிலாளர் நல சட்டங்களும் சரி, தொழிலாளர்களுடைய உரிமைகளை முழுக்கவே வந்து சுத்தமாக வந்து பாசிச அரசாங்கம் கண்ணெதிர பறிச்சுட்டு இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அறிவாளிகளின் கலைகளை கலை கலைகளையும் புறந்தள்ளுதல். பாசிச நாடுகளில் உயர்கல்வி ஆய்வுக்கல்வி ஊக்குவிக்கப்படும் மீது வெளிப்படையான வெறுப்பு ஊக்குவிக்கப்படும் அல்லது வெறுப்பு அனுமதிக்கும் போக்கு காணப்படும். பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் கண்காணிக்கு உள்ளாக்கப்படும், கைது செய்யப்படுவதும் கூட மிக சாதாரணமாக நடக்கும். சுதந்திரமான கலை வெளிப்பாடு தாக்குதலுக்கு உள்ளாகும். கலைஞர்களுக்கான அரசாங்க நிதி பல முறை மறுக்கப்படும். இன்னைக்கு இது ரொம்ப வெளிப்படையான விஷயங்கள் இதெல்லாம். இன்னைக்கு வந்து கலை இந்த மாதிரியான நிறைய படங்கள் வந்து இங்கே தடை செய்யப்படுது. நீங்கள் வந்து அவங்களுடைய ஓவியர்கள் வந்து அவங்களுடைய வந்து அவங்க அவங்க வேற ஒரு க கண்ணோட்டத்துலேருந்து வரைகிறாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து இந்து மதத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு ஜாகிர் ஹுசைன் இவங்க நிறைய பேரை வந்து அவங்க வந்து தடை பண்ணுறது நிறைய நடந்துகிட்டே இருக்கு.
குற்றத்தாலும் தண்டனையாலும் அலக்களிக்கப்படுதல். பாசிச ஆட்சியின் கீழ் காவல்துறைக்கு சட்டங்களை அமலாக்குவதற்கு வரம்பற்ற அதிகாரம் வழங்கப்படும். நாட்டுப்பற்றின் பெயரால் நடக்கும் காவல்துறையின் தலைகணம் மிக்க ஒடுக்குமுறைக்கு மக்கள் உள்ளாவார்கள். குடிமை சமூகத்தின் சுதந்திரங்கள் அனைத்தும் கூட காவல்துறை பறித்துக் கொள்ளும். பாசிச நாடுகளின் தேசிய காவல் படைகள் வரம்பற்ற அதிகாரத்தை கொண்டதாக இருக்கும். இன்னைக்கு சிஆர்பிசி திருத்துறதுல வந்து வழக்கறிஞர்களும் மற்றவங்களும் சொல்ல இன்னைக்கு வந்து சாதாரண பொதுமக்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து போலீஸுக்கு மிக அதிக அதிகாரத்தை வந்து இந்த இப்போ வந்து மாற்றப்பட்டிருக்கிற அந்த குற்றவியல் சட்டம் இருக்கு இல்லையா, மூன்று குற்றவியல் சட்டம் வந்து அது வெறும் வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு சான்ஸ்கிரிட் வேர்டு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. சான்ஸ்கிரிட் வேர்டு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து முன்னெல்லாம் வந்து முப்பது முப்பது நாள் தான் வந்து இது இது வைக்க இது பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட நாள் தான் வந்து போலீஸ் விசாரணை வைக்க முடியும். இப்போ எழுபது நாளில் எண்பது நாள்லாம் விசாரணை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதனுடைய இதன் மூலமாக அவருடைய அவருக்கு அதிகாரம் அளிக்கிறாங்க. யாருக்கு? அங்கே இருக்க ஆய்வாளருக்கு முழு அதிகாரத்தை வந்து அளிச்சிடுறாங்க. இந்த இந்த குற்றவியல் சட்டம் இது நடைமுறைக்கு வந்துடுச்சு. இந்த இன்னிலிருந்து நடைமுறைக்கு வந்துடுச்சு. ஊழலும் அயோக்கியத்தனமும் பெருக்கெடுத்து ஓடுதல். நண்பர்கள் நெருக்கமானவர்களை கொண்ட குழுவால் பாசிச ஆட்சிகள் எப்பொழுது நடத்தப்படும். அவர்கள் கொண்டுள்ள விசுவாசத்தின் ஆட்சி அதிகாரத்தை பாதுகாக்க அரசாங்கத்தின் பல்வேறு பதவிகளில் அமர்த்தப்படுவார்கள். அரசாங்க தலைவர்கள் கட்டுப்பாட்டோடு அல்லது திறமையோடு நிர்வகிக்கும் தேசிய மூல வளங்கள் கருவூலங்கள் கூட பாசிச ஆட்சிகளில் எப்பொழுதும் எல்லாருக்கும் பொதுவானதாக இருப்பதில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்கு வந்து பிஜேபி வந்து யார் குற்றம் சாட்டுறாங்களோ, ஊழல்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்களோ, அதே வாஷிங் மிஷின் மாதிரி வந்து என்னது நம்ம இன்னைக்கு தேர்தலில் பார்த்தீங்கன்னா யார் யார் குற்றம் சாட்டி ஊழல்கள், இவங்க லஞ்சம் வாங்கினவங்க, இவங்க மோசமான குற்றவாளிகள், இவங்க எல்லாம் சொல்றாங்களோ, இவங்க பிஜேபி போனவொடனே உடனே வந்து இவங்க வந்து நல்லவங்களாயிடுறாங்க.
நல்லவங்க.
இது எல்லாம் வந்து பாயசத்தினுடைய இது வரைக்கும் வந்து பாயச ஆட்சிகளை ஆய்வு பண்ணி ஒரு முனைவர் வந்து குறிப்பாக லாரன்ஸ் பிரெட் என்பவர் வந்து எழுதும். இது மாதிரியான நிறைய ஆய்வுகள் வந்து இருக்கு. இது வந்து ரொம்ப சுருக்கமாக விரிவாக சொல்லக்கூடிய ஆய்வு. நாம் வந்து பாயசத்தை பொறுத்து நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி tholar. இது இது.